தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தலைமையில் தவெக போட்டியிட முடிவு செஞ்சிருக்க நிலையில் விஜயின் அரசியல் ஆலோசகராக இருந்த Prashant kishore இப்போ விலகி இருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்க நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வராங்க. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக இருக்க திமுக இப்போது இருக்க கூட்டணியை தக்க வச்சு தேர்தலை எதிர்கொள்ள காய் நகர்த்தி வராங்க. அதிமுகவும் தன்னோட தலைமையிலான கூட்டணியை விரிவுபடுத்த பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வராங்க. இதன் முதல் கட்டமாக பாஜகவோட கூட்டணியை உறுதி செஞ்சிருக்காங்க. அடுத்ததாக பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளை இணைக்க திட்டமிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கள் அணியில் நடிகர் விஜயின் தவெகவை இணைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருது. ஆனால் நடிகர் விஜயோ தன்னோட தலைமையில் தான் கூட்டணி, ஆட்சியில் பங்கு உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகளால் அதிமுக இப்போ பின் வாங்கியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது 2026ஆவது ஆண்டு நடைபெற இருக்க சட்டமன்ற தேர்தல் தான் தன்னோட இலக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்க விஜய் இதற்கான பணிகளை தீவிரம் காட்டி வராரு. அந்த வகையில் சென்னையில் நேற்று நடைபெற்ற செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. சட்டமன்ற தேர்தலில் தவெகவின் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டார். தவெக தலைமையில் அமையும் கூட்டணி எப்பவுமே திமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் 2025 தவெகவின் ரெண்டாவது மாநில மாநாடு நடைபெறும். செப்டம்பர் முதல் டிசம்பர் 2025 வரைக்கும் தமிழகம் முழுவதும் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். தமிழ்நாடு முழுவதும் 12,500 கொள்கை விளக்க கூட்டங்கள் நடத்தப்படும் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் தன்னோட அரசியல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோரை நியமித்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நடைபெற்ற தவெக இரண்டாவது ஆண்டு துவக்க விழாவில் Prashant kishore கலந்துக்கிட்டாரு. அந்த நிகழ்ச்சியிலையும் Prashant kishore விஜய்க்கு ஆதரவாக பேசியிருந்தார். அப்போது தேர்தல் வியூகங்கள், அடுத்தடுத்தா செய்ய வேண்டிய திட்டங்கள் தொடர்பாக ஆலோசனை வழங்குவார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டுச்சு. இதையடுத்து Prashant kishore விஜய்க்கான அரசியல் பணிகளை மேற்கொள்ள தனியாக ஒரு அணியை உருவாக்கினார். பணியாளர்களை நியமித்து பணிகளை தொடங்கினார். ஆனால் தவெகவில் இருக்க முக்கிய நிர்வாகியான ஆதவ் அர்ஜூனா பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆலோசனை பணியிலையும் ஆதவ் அர்ஜூனா இடையூறு செய்வதாகவும் Prashant kishore நியமித்த பணியாளர்களை நீக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆலோசனைக்கு பல நூறு கோடி ரூபாயை Prashant kishore கேட்டதாகவும் இதனால் ரெண்டு தரப்பிற்கும் இடையே ஒப்பந்தம் ஏற்படலை அப்படின்னும் மற்றொரு தரப்பில் சொல்லப்படுது. இதனால் தவெகவின் அரசியல் ஆலோசனை பணியில் பெரிய அளவில் Prashant kishore ஈடுபடாமல் அமைதி காத்து வராரு. தவெகவிற்கு அரசியல் ஆலோசனை பணியிலிருந்து பின்வாங்கியிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இப்போ ஆதவ் அர்ஜூனா தலைமையிலான டீம் தான் தவெகவிற்கு அரசியல் உத்திகளை வழங்கி வருவதாக சொல்லப்படுது. இப்படி இருக்கும் பொழுது நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி அளித்திருக்க Prashant kishore பீகார் சட்டமன்ற தேர்தல் பணிகளில் மும்முரமாக செயல்பட்டு வரதாகவும் நவம்பர் மாதத்துக்கு அப்புறமா தான் விஜயின் சிறப்பு ஆலோசகராக செயல்படுவது குறித்து முடிவெடுக்க இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசகராக அவர் செயல்படுவார் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போது சிறிது காலம் ஓய்வெடுக்க போவதாக தெரிவிச்சிருக்கிறது தவெகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் பின்வாங்கிறதுக்கு ஆளுங்கட்சியோட வேலையும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில கருத்துக்கள் பார்க்கப்படுது. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.